أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما أجمعين. السلام عليكم ورحمة الله وبركاته. Alhamdulillah, by Allah's grace and fadl, we are in the class number 183. Inshallah, today we are going to continue the Tamarin part of lesson number 28. Let's get started. Bismillah ar-Rahman ar-Rahim. Ajib an Asidilati, answer the following questions. Mata Kadim al-Mudarrisu min al-Safri. When did the teacher arrive from the journey? எப்போ வந்து டீச்சர் வந்து ஜேர்னிலேருந்து வந்தாங்க, திரும்பி வந்தாங்க, வந்து அடைந்தாங்க. கதிமன்னா டு அரைவ். ஸோ கதிமல் முதரிசு மின் சஃப்ரி அல் பாரிஹத. டீச்சர் ஏர்லி மார்னிங்கே வந்துட்டாங்க. The teacher arrived from the journey early morning. Kam கிராத்தன் கரால் முதரிசு அத்தர்ச. How many times did the teacher read the lesson? எத்தனை முறை வந்து டீச்சர் லெசனை படிச்சாங்க? So based on the lesson, கரால் முதரிசு அத்தர்ச கிராத்தைனி. The teacher read the lesson two times. கிராத்தைனி, it is your maful mutlaq. Two times. Next, number 3. மனில்லதி நப்பஹு அல் முதரிசு லில் ஜுலூசி முனாசிபன். டீச்சர் வந்து யார்கிட்ட ஒழுங்கா உட்காரும்படி சொன்னாங்க, சரியா உட்காரணும், அதை பத்தி கிளாஸ்ல சொல்லுவாங்க. அந்த லெசன்ல கான்டெக்ட் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியும். யார்கிட்ட சொன்னாங்கன்னா அகமது. அப்போ ஆன்சர் எழுதும் போது மண்ணை மட்டும் நீங்க எடுத்துட்டு அகமது சேர்த்துடணும். அகமது அல்லதி நப்பஹு அல் முதரிசு. நப்பஹ ஃபெயில், நப்பஹ யுனப்பிஹு ஃபார்ம் 2. இந்த ஹூ வந்து மஃபுல் பிஹி, யாரை குறிக்குன்னா அகமது குறிக்குது. அல் முதரிசு is the file. இது ஜுலூசி, அப்புறம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம் ஜுலூசன் முனாசிபன், சூட்டபிள் செட்டிங், ப்ராப்பராக உட்கார முடியும் சொன்னாங்க இல்லையா? Right. So these are the answer for the questions. Now we move on to the second tamrin. Khaja, hope it's clear, right? Thumb கொடுங்க தம்பி. Right, I proceed further. Next. Number 2 பாருங்க. வரத ஃபி ஹாதல் தர்சி அம்சிலத்தன் இல் மஃபூல் முத்லக். ஸோ இந்த பாடத்தில் நம்ம வந்து இப்ப என்ன பார்க்குறோம்? இந்த எக்ஸாம்பிள்ஸ் ஃபார் மஃபூல் முத்லக்கை பார்த்துட்டு வரோம். மஃபூல் முத்லக்னா என்னது? அது அழகா வந்து டாக்டர் ஃபாப்துல் முசாப் நம்மளுக்கு கீ புக்லும் சொல்லி கொடுத்தாங்க. இப்போ இன்ஷால்லா அரபிலும் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் மஸ்தருன் யுஸ்கரு பாத ஃபெயிலின் மின் லப்ஸிஹி தாக்கீதன் லிமானாஹு. இதுதான் முதல் விஷயம். ஒரே வாசகத்துல ஒரே சென்டென்ஸ்ல அந்த ஃபெயில்ல இருந்து வந்த மஸ்தர் தான் நம்ம வந்து மஃபூல் முத்லக்னு சொல்றோம். அதுல சில டைப்ஸ். ஃபர்ஸ்ட் டைப் வந்து தாக்கீதன் லிமானாஹு, டு எம்பசைஸ் மீனிங்.
ரெண்டாவது பயான் லி அததிஹி அல்லது to specify the numbers. أو بيان لنوعه or to specify its type of action. அல்லது وقد يكون نائبا فاعل or it can come as a naib, deputy for the fail. இது நம்ம பார்த்தோம். இது ஃபோர் கேசஸ்ல நம்ம வந்து ஃபோர் யூசேஜ் நம்ம பார்க்க முடியும் மஃபூல் முத்லக்க. ஃபல் அவ்வலு முதல் செய்தோம் தாக்கீதன் லிமானாஹு. அதுல பாருங்க, கல்லம் அல்லாஹு மூசன் தக்லீமன், அல்லாஹ் ஸ்போக் டு மூசா. தக்லீமன் ஒரு தாக்கீதை கொடுக்குது இல்லையா? கல்லமன் சொன்னாவே அல்லாஹ் வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம்கிட்ட பேசினான். Allah spoke to Musa அலைஹிஸ்ஸலாம். தக்லீமன் again it has brought here, has been brought here to specify the, to emphasize the meaning. والثاني هو ضربني الوضوء ضربات. Second one பாத்தீங்கன்னா பயான் லி அததி, okay, to specify the number. துபியல் கிதாபு தபஅத்தைனி, அந்த boy beat me தரபாத், many many beatings, நிறைய வாட்டி அடிச்சாரு. இங்க பாருங்க, துபியல் கிதாபு தபஅத்தைனி, the book was printed twice. ரெண்டு முறை வந்து புக்கை வந்து நம்ம பிரிண்ட் பண்ணோம். அப்போ தபஅத்தைனி அதது குறிக்குது. அதனால தான் இது பயான் லி அதது சொல்றோம். To specify the number, this is also மஃபூல் முத்லக். ஏன் மன்சூப் இருக்குன்னா மஃபூல் முத்லக். ஒரே ஃபர்ஸ்ட் பார்க்க வேண்டியது ஒரு சேம் ஃபேலு, அதுல உள்ள masdar, அந்த masdar மஃபூல் முத்லக்கான்னு சொல்றோம். பிளஸ் அது எந்த மாதிரி கேசஸ் எல்லாம் வரும், எந்த மாதிரி யூசேஜ் எல்லாம் வரும், அதையும் நம்ம பார்க்குறோம். வஸ்தாலிஸ் நஹுவ ஹஃபீஸ்து அல் குர்ஆன் ஹிஃப்ஸன் இதன் பாத்தீங்களா? மேலையும் கல்லம தக்லீம, தரபனி தரபாத்து, துபிய தபாத்துன் இல்லையா? அப்ப இங்க மூணாவதுலயும் அதே தான், ஹஃபீஸ்து அல் குர்ஆன் ஹிஃப்ஸன் ஜய்யிதன். மூணாவது பாயிண்ட் வந்து பயான் லி now it indicates to specify it's the type of action. ஹிஃப்ஸன் ஜய்யிதன், நான் குர்ஆனை வந்து முழுமையா வந்து ஹிஃப்ஸ் செஞ்சேன், சரியா செஞ்சேன். கரா அஹமது தர்ச கிராத்த ஃபாஹிமின். Ahmad read the lesson, ஒரு நல்லா புரிஞ்சு எப்படி படிச்சாரோ அந்த மாதிரி படிச்சாரு. ஸோ கிராத்த ஃப்ரம் கரா சேம் தேர்ட் பயான் லி நௌஇ, அந்த கேஸ்ல வந்து வருது. நாலாவது ராபி நஹ்வ மஹலன். ஒரு வாட்டி பார்த்துருக்கும், மஹலன் சுக்குரன் மட்டும் இருக்கும். ஏன்னா அது வந்து it is said that yuqal lahu மல் மஸ்துரு அன் நாயிபு அன் ஃபைலி. ஸோ ராபியு நஹ்வ மஹலன் யுகால் லஹு அல் மஸ்தர் நாயிபு அன் ஃபைலிஹி ஃபமஹலன் நாப அன் ஃபைலிஹி இம்ஹல். இப்போ உங்களுக்கு இம்ஹல் வந்து உள்ள போபாங்க என்ன ஆயிடுச்சுன்னா மஹதூஃப் ஆயிடுச்சு. இம்ஹல் மஹலன் ஃபில் அமர், இப்போ மஹலன் மட்டும் தான் அங்கே இருக்கு. அப்போ நம்ம என்ன சொல்லுவோம்? மஸ்தர் அன் நாயிப் அன் ஃபைலிஹி.
இதெல்லாம் நம்ம அதிலே பார்த்தோம், நம்ம கீ புக்லேயே பார்த்தோம், இங்கிலீஷில் பார்த்தோம், இப்போ அரபியில் பார்க்குறோம். அடுத்தது கது யனூபு அனில் மஸ்தர் மா யதுல்லு அலைஹி ஃபயுஅதா ஹுக்மஹு ஃபி கௌனி மன்சூபன் அலா அன்னஹு மஃபூல் முத்லக். இது நம்ம பார்த்தோம், words that deputize, words which deputize for the masdar. Okay, so என்னென்ன வார்த்தை நம்ம லாஸ்ட் கிளாஸ்ல பார்க்கும்போது இதெல்லாம் நம்ம மஸ்தரை வந்து டெபுடைஸ் பண்ணுதோ அதெல்லாம் மஃபூல் முத்லக்குன்னு சொல்கிறோம். அதெல்லாம் மன்சூப்ல இருக்கு, ஏன்னா அது வந்து எல்லாமே மஃபூல் முத்லக்கில் தான் ட்ரீட் ஆகுது இல்லையா? அது இங்கே அரபியில் பார்க்க போகிறோம். இப்போ நம்பர் 1 குல்லு وبعد أي مضافة إلى المصدر نحو آخذ المدير بعد المؤاخذة بعد. أوكي، عارف كل المعرفة كل وسيعلم الذين ظلموا أي منقلب ينقلبون أي نوم تنام. ஸோ இங்கே மேலே பாவ குல்ல ஐய இது நம்ம வந்து அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப டீட்டெயிலாக லாஸ்ட் கிளாஸ் கீ புக்கில் பார்த்தோம் இன்ஷா அல்லாஹ். அது இங்கே அரபியில் of course examples all same examples have been given there in the key as well. Okay, just மேலே உள்ள அந்த கீ பாயிண்ட்ஸ் அரபியில் இங்கே கொடுத்துருக்காங்க, அது நம்ம கவனத்துக்கு. நம்பர் 2 அததுஹு. ஸோ செகண்ட் உள்ள அந்த என்ன வேர்டெலாம் டெபுடைஸ் பண்ணும் அந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா நம்பர் வித் மஸ்தர் அஸ் தமீஸ் இல்லையா? பாருங்க, இதெல்லாம் டெபுடைஸ் பண்றது. அடுத்து நஹுவ ஜுர்துஹு சலாச ஜியாராத்தின் தரப்துஹு 20 தர்பத்தன். ஓகே, நம்பர் 3 சிஃபத்துஹு நஹுவ ஃபஹிம்து தர்ஸ ஜெய்தன் ஐ ஃபஹ்மன் ஜெய்தன். நம்பர் 4 இஸ்முல் மஸ்தரி நஹுவ கல்லம்து கலாமன். இஸ்முல் மஸ்தரி இஸ்முன் யதுல்லு அலா மா யதுல்லு அலைஹி அல் மஸ்தர் வலாக்கின் ஹுரூஃபுஹு அகல்லு மின்ஹு ஃபத்தவத்துஉ مصدر والوضوء اسم مصدر والتقبيل مصدر والقبلة اسم مصدر. ஸோ இந்த பாயிண்ட் இஸ்மு மஸ்தர் பொறுத்த வரைக்கும் இன்னொரு வார்த்தை நம்ம ஒரு இஸ்மு மஸ்தரை பயன்படுத்துவோம். அந்த மஸ்தர் வந்து அது வந்து மஸ்தரா ட்ரீட் பண்ணப்படுது. ஆனால் அது என்ன இருக்கும் உங்களுக்கு வேர்ட்ஸ் லெட்டர்ஸ் வந்து குறைவா இருக்கும், ஆனால் மீனிங் வைஸ் சேமா இருக்கும். ஓகே, இப்போ தவத்துவும் பார்த்தா மஸ்தர் தான். தவத்து ஃப்ரம் the form 5 தவத்த தவத்தவு தவத்து அப்ளூஷன் நம்ம உது செய்யறது. ஆனால் நீங்க பார்த்தீங்கன்னா உது நம்ம வந்து பெரும்பாலும் பயன்படுத்துவோம் உது, அதுவும் இஸ்மு மஸ்தர். அதே மாதிரி தக்பீலும் மஸ்தர், தக்பீல்னா கிஸ்ஸிங்.
So same ஒரு குப்லத்து இஸ்மு மஸ்தர். ஆனால் குப்லத்து வந்து நம்ம என்ன செய்யறோம், அதுவும் பயன்படுத்துறோம், அதுவும் வந்து இஸ்மு மஸ்தர், ரெண்டும் ஒரே மீனிங் இல்லையா? அதான் இங்கே கீ புக்லையும் பார்த்தோம். So ism masdar, it is a word which has the same meaning as a masdar but has less letters than it. அதே எப்படி மஸ்தருக்கு என்ன மீனிங்கோ அதே தான் நம்ம இதுலேயும் பார்க்க முடியும். ஆனால் ஓகே, அதில் என்னன்னா லெட்டர்ஸ் வந்து லெஸ்ஸாக இருக்கு, நான் கம்மி குறைவாக இருக்கும். Like as you can see, kalam is masdar wa taklim and taklim and masdar is taklim is masdar, kalam is masdar. அதே குப்லத்துன் is kiss, that is ism masdar, takbil is masdar. Fourth point வந்து ism masdar. Next number 5, masdar yulaqi fil ishtiqaq nahwa wa tabattal ilayhi tabtila. Point number 5 also is very important. Point number 5 பாருங்க, இந்த கவர்ன் மஸ்தர் இதுலேயே பார்த்தீங்கன்னா அகெயின் ABC sorry ரெண்டு பாயிண்ட்ஸ் நம்ம பார்க்க முடியும் அந்த ஃபிஃப்த் பாயிண்ட்லேயே. அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. இன்ஷா ஜஸ்ட் அரபிக்கில் போய் படிக்க போகிறோம், அவ்வளோதான். 5 மஸ்தர் யுலாக்கி ஃபில் இஷ்டிகாக் நஹுவ வபத்தல் இலைஹி தப்தீலா. Number 6 இஸ்முல் இஷாரா நஹுவ as تستقبلوني هذا الاستقبال. This هذا is here مفعول مطلق. Okay, ஏன்னா அது ஆக்சுவல் இஸ்திக்பால் தான் மஃபூல் முத்லக். பட் ஹாதா takes the position of ஹாதா வந்து என்ன செய்திருக்குது, இஸ்திக்பால் பொசிஷன் எடுத்துக்கனால அதை வந்து மாஸ்டர் மஃபூல் முத்லக் சொல்கிறோம், அல்ல இஸ்திக்பால் வந்து பதில்னு சொல்கிறோம். இது நம்ம நல்லா தெரியும். நம்பர் 7 தமீருஹு அல் ஆயித் இலைஹி ஹுவ இஷ்டஹிது இஷ்டிஹாதன் லம் இஷ்டஹிதுஹு லம் இஷ்டஹித்ஹு கைரி. ஓகே, ஸோ இதில் வந்து தமீருல் ஆயித், இந்த தமீர் தான் வந்து என்ன செய்யுது, மஃபூல் முத்லக். ஓகே, ஸோ அதையும் நம்ம அழகாக கீழே வந்து பார்த்தோம். Yeah. The pronoun referring to the masdar ijtahadtu ijtihadan lam yajtahidhu ghayri. I worked hard in a way nobody else did. Here the pronoun who stands for ijtihad. Okay. Next.
Number 8, muradifu, its meaning, synonyms. Ishtu hayatan sa'idatan, I lived a happy life. அவருடைய மீனிங் வந்து நமக்கு கன்வே ஆகுது. அது நம்ம பார்த்தோம். Synonym for the masdar of the masdar ishtu hayatan sa'idatan, I lived a happy life. Here hayatan life is a synonym with Aishatan, derived from Asha. இப்போ இஷ்டு ஈஷதன் ஹயாத்தன் சயீதத்தன், அந்த மீனிங் அது குறிக்கிறது இல்லையா? ஹயாத்தன் நம்ம பதிலா ஐஷத்தை வச்சு பாருங்க. ஆஷா இஷு means to live. So இஷ்டு ஈஷதன் சயீதத்தன். Instead of ஈஷதன் you have brought another, we have brought here ஹயாத்தன். ஹயாத்தன் வந்து அதோடைய சினானிம் முராதிஃப். ஸோ அதுவும் வந்து ஒரு கன்சிடரேஷன் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. நெக்ஸ்ட் முக்கியமான பாயிண்ட் சொன்னது எஜூசு ஹஸ்ஃபு ஆமில் மஃபுல் முத்லக் அத்தாரி அல நௌவில் வலதி நஹ்வ குதும முபாரக்கன் ஐ கதிம்த குதும முபாரக்கன். இதுல பாத்தீங்கன்னா ஆமில் இப்போ கதிம்து குதும முபாரக்கன்ல கதிம்த காணாம், ட்ராப் பண்ணியாச்சு. இருக்கிறது குதும முபாரக்கன். குதுவன் முபாரக், குதுவன் வந்து மஃபுல் முத்லக், அதே இருந்து வந்த ஒரு சொல்லு மஸ்தர். அது அங்கே மன்சூல் காரணம் மஃபுல் முத்லக்னு சொல்றோம். ஆனா என்ன முன்னாடி உள்ள இந்த ஃபாயில் அது நம்ம ஃபெயில் ஃபைல் காணும், அதுதான் நம்ம ஆமில் சொல்லுவோம். ஆமில் இந்த எந்த ஃபேக்டர்னால அது வந்து மஃபுல் முத்லக்கா வந்திருக்கோ அது வந்து என்ன செஞ்சுக்கலாம், it can be drop. அது ஃபுல்லாக என்ன செய்யுது, அதுதான் ட்ராப் பண்ணிடுது. அந்த ஆமில நம்ம ட்ராப் பண்ணிடலாம். It is allowable. எங்கெங்கன்னு கொடுத்துருக்காங்க. அல்ல நௌவி வலர்தி டினோட்டிங் இந்த மஃபுல் முத்லக் denoting type and number. Type number குறிக்கிற அந்த கேட்டகரி இருக்கு இல்லையா, அதுல நம்ம என்ன செஞ்சுக்கலாம், ஆமில் மஃபுல் முத்லக் வந்து ஹதுப் செஞ்சுக்கலாம். 3 இஸ்தக்ரிஜ் மின் தர்சி அம்சிலத்தன் அல் மஃபுல் முத்லக் மஃபூல் சாரி இஸ்தக்ரிஜ் மின் தர்சி அம்சிலத்தல் மஃபூலி அல் முத்லகி வமா நாப அனில் மஸ்தரி வஸ்குர் நௌஅஹு ஃபி குல்லி மின்ஹா. ஸோ ஒவ்வொரு பாடத்துலையும் அதில் கோர் கண்டென்ட், இந்த பாடத்தில் மஃபூல் முத்லக்னா அதை வந்து நம்ம என்ன செய்யணும், இந்த பாடத்துல இருந்து நம்ம எடுத்து தனியாக எழுதணும். இது அதுல வந்து நம்ம பாடம் படிக்கும் போதே எழுதியிருக்கோம். ஸோ மஃபூல் முத்லக் மானா பரில் மஸ்தர் நௌல் மஸ்தர். இப்போ பாடத்துல எங்கெங்கெல்லாம் அது நம்ம இருக்கோ அதை எடுக்கணும், அதோடைய டைப்பை வந்து நம்ம குறிக்கணும். நாலு கேசஸ் எல்லாம் பார்த்தோம் இல்லையா? அதை வந்து லி தாக்கீல் மானா, லி பயனில் அதது, லி பயன் நவ், அல்லது இந்த டைப்பு அது மஸ்தர் நாய்வன் ஃபேலிஹி, அதை நம்ம என்ன செய்யணும், இங்கே மென்ஷன் பண்ணிடணும். கிளியர்? ஸோ இதை ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம் அல்ஹம்துலில்லாஹ்.